கோபிசெட்டிபாளையம் ஈதுகா பள்ளிவாசலில் கொளுத்தும் வெயிலில் மழை வேண்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். ஈரோடு மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக வெயிலின் தாக்கம் நூறு டிகிரிக்கு மேல் இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் ஜாமியுல் கபீர் அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக மழை வேண்டி சிறப்பு தொழுகை மற்றும் முத்துசாலை வீதியில் உள்ள ஈதுகா திடலில் நடைபெற்றது. கடும் வெயிலில் கோபி நகரத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையை நடத்தி மழை தர வேண்டி இறைவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர்.
وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله.
وصحبه وسلم تسليما. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان.
ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு லா இலாஹ இல்லா ஹுவல்.
على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت الحي القيوم أحدا صمدا لم يلد ولم.